நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது அகடு லட்சத்தீவுகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அரபிக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அதே சமயம் நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. நிறைய பேர் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தமிழக கடலோரத்திற்கு நெருக்கத்தில் சுழற்சி நிலவி கொண்டிருக்குதா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அப்படிலாம் எந்த சுழற்சியும் இல்லை. அதே போல் தமிழக நிலப்பகுதிகளுக்குள்ளாகவும் எந்த சுழற்சியும் இல்லை. முன்னதாக அந்த தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், அதே போல் வட தமிழகத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலவி வந்த அந்த சுழற்சி, சென்னைக்கு அருகாமையில் நிலவி வந்த அதே சுழற்சி, அதன் பிறகு நிலப்பகுதிகளில் ஒரு அகடு என்கிற நிலையில் நிலவி கொண்டிருந்த அந்த அமைப்பு தான் இப்பொழுது லட்சத்தீவுகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அரபிக்கடல் பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. அதனால் தற்பொழுது தமிழக உட்பகுதிகளிலும் சரி, கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் சரி எந்த விதமான சுழற்சிகளும் கிடையாது. நீங்கள் எந்த விதமான அச்ச உணர்வும் கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் சுமத்ரா தீவுகள் அருகில் ஒரு புதிய சுழற்சியானது உருவாகி இருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இந்த சுழற்சியின் தாக்கத்தினால 30ஆம் தேதி வாக்கில் நம்ம டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மீண்டும் மழையை எதிர்பார்க்கிறோம். தென் உள் மாவட்ட பகுதிகளில் கூட அந்த நேரத்தில் மழையானது பதிவாகலாம். அந்த சுழற்சி இலங்கைக்கு அதிக அளவிலான மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த சுழற்சி மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து லோவர் லாட்டிடியூடில் வரக்கூடிய சுழற்சிகள் அனைத்துமே இலங்கைக்கு அதிக பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பு. இலங்கையில் அதிக அளவிலான மழைப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கெஸ் செய்திருந்த ஒரு விஷயம், இல்லை ப்ரெடிக்ட் செய்திருந்த ஒரு விஷயம்னு கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த அகடு லட்சத்தீவுகள் மற்றும் அதனுடைய நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அரபிக்கடல் பகுதிகளை நிலவி கொண்டு இருக்குது இல்லையா, அதுவே அந்த லாட்டிடியூட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நிலவி கொண்டு இருக்கிறது. மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கமானது வடகொடி இந்தியாவில் கொஞ்சம் அதிகமாக இருப்பதன் காரணமாக தான் இந்த லாட்டிடியூடில் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ரொம்ப நேரம் அது அங்கே சஸ்டெயின் ஆகாது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த வறட்சியான சூழல்களின் காரணமாக அது தெற்கு நோக்கி தள்ளப்படும். அதே சமயம் தெற்கு நோக்கி தள்ளப்பட்டு அது மென்மேலும் வலுகுறைந்து போவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக மிக அதிகம். தெற்கு நோக்கினாக்கா தென்மேற்கு திசையில் தான் அதனுடைய நகர்வானது இருக்கும். இல்லை தென்மேற்கு திசையில் நகர்ந்து அதன் பிறகு அது மேற்கு திசையில் நகர முற்படலாம். அது இப்போயே அகடு மாதிரி தான் இருக்குது, ஒரு சுழற்சி மாதிரி கூட இல்லை. அப்போ இன்னமும் அது வலுகுறைந்து ஒரு மழை மேகங்களாக தான் நகர்ந்து செல்லும். ஸோ அதனால் அதை நம்ம கன்சிடர் செய்ய தேவை கிடையாது. இதுவரையில் தமிழகத்திற்கு எந்த அளவிற்கு அது மழை கொடுத்திருக்கிறதோ அதை நம்ம மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். ஏன்னா இந்த சுழற்சி கொஞ்சம் சுத்த விட்ட சுழற்சின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ அது அகடு என்கிற நிலையில தான் இருக்குது. ஆனால் இதற்கு முன்பாக அது சுழற்சியாக இருந்தபொழுது ஓரளவிற்கு தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற பணிநிலையையும் எட்டியது. ஒரு கட்டத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற பணிநிலையையும் எட்டியது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா ஆந்திர பகுதிகளோட லாட்டிடியூடுக்கு அப்படியே கொஞ்சம் ஈஸ்டில் நிலை கொண்டு அதன் பிறகு கொஞ்சம் தூரம் அப்படியே கொஞ்சம் வடகிழக்கு திசையில் பயணித்து அதன் பிறகும் மீண்டும் பார்த்திங்கனாக்கா நம்மை நோக்கி அதோடைய டைரக்ஷனை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிச்சு. அதன் பிறகு அது மென்மேலும் வலுக்குன்றிய நிலையில் தான் அது கடலோரத்திற்கு நெருக்கத்திலே வந்தது. அதனால் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படலை. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். ஆனால் அது இந்த சைடு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கும் பொழுது என்னென்னமோ இட்டுக்கட்டி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டது. பட் அதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் குறைவுங்கிறது நமக்கே வந்து தெரிஞ்சுது. அது அந்த அளவுக்குலாம் வந்து தீவிரமாக வருவதற்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இல்லைங்கிறது. ஸோ அதுதான் வந்து நிகழ்ந்திருக்கிறது. இப்போ அது கிட்டத்தட்ட வலுவிழக்க போகுது, அதனுடைய தாக்கமும் குறைய போகுது. இனிமேல் அந்த சுழற்சியினால், அதாவது கொஞ்ச நாட்களாக நம்மளை சுத்த விட்டுட்டு இருந்த அந்த சுழற்சியினால் இனிமேல் தமிழகத்திற்கு பெரிய அளவிலான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது கிடையாது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் தென் மாவட்டங்களில், தென்கோடி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பதிவானதென்றால் நாம் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். இனிமேல் நம்ம வந்து 30ஆம் தேதி மழைக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அது நோக்கி தான் நம்ம வந்து பயணிக்கணும். குறிப்பாக டெல்டாவின் கடலோர பகுதிகள், தெற்கு டெல்டாவில் ஒரு சில இடங்களில் மழை நல்லாவே பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அதுலேயும் நம்ம வேதாரண்யம், கோடியக்கரை, முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி பகுதிகளை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நெக்ஸ்ட் ரவுண்டில் ஓரளவுக்கு மழை அங்கெல்லாம் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி. இவை தவிர்த்து ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக மழையானது அடுத்தடுத்த சுற்றுக்களில் வந்து கிடைக்கும். ஏன்னா இனிமேல் வரக்கூடிய காலங்கள் தான் வந்து தென்கடலோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும்னு சொல்லலாம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது அவ்வப்பொழுது பதிவாகலாம். அதில் மாற்றங்கள்லாம் வந்து கிடையாது. ஸோ வடகடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையில் பெரிய அளவிலான ஆக்டிவிட்டிஸ் என்பது இதன் பிறகு இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. இந்த மேற்கத்திய கலக்கம் மட்டும் அப்பப்போ வந்து எட்டி பார்த்துட்டு போவோம். ஸோ அந்த நேரத்தில் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்தலாம். இப்போதைக்கு அடுத்தடுத்த சுழற்சிகள் இலங்கையை கடந்து இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுத்து இலங்கைக்கு கீழே அதை நகர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இலங்கையில் அது வந்து நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தி அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா நமது குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொண்டு தென் கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அதற்கான அமைப்புகளும் இருக்குது. ஜனவரி முதல் வாரத்திலேயே நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழை பல ட்விஸ்ட்டுகளையும் பல டான்ஸ்களையும் கடந்து தான் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அதுவும் அந்த சுழற்சிகள் உருவாகி அதனுடைய நகர்வுகள் எல்லாமே பார்த்திங்கனாக்கா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. முதல்ல நம்ம அக்டோபர் மாதத்தில் உருவான சுழற்சியாக இருக்கட்டும், அதனுடைய நகர்வுகளாக இருக்கட்டும், ஒரு கட்டம் வரைக்கும் அது வந்து சென்னை மாநகருக்கு அதிக அளவிலான மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம எதிர்பார்த்து வந்திருந்த நிலையில் ஒரு நாள் மழைப்பொழிவு ரொம்ப நல்லாவே இருந்தது. அந்த நேரத்தில் மக்களும் பயங்கரமாக வீழ்ச்சிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நேரத்தில் ஊடகங்களும் அதை ரொம்ப பூதாகரமாக பேச தொடங்கிட்டாங்க. ஸோ அதனால் மக்கள் எல்லாம் கார்களை போய் ஃப்ளைஓவர்ஸ்க்கு மேலே நிறுத்துறது, அப்புறம் ஹோட்டல்ஸில் ரூம் புக் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரியான நிலைமைக்கெல்லாம் வந்து வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதில் வந்து மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. இதற்கு முந்தைய ஆண்டுகளில் அதிக மழை பெய்த காலங்களில் அவங்க பாதிக்கப்பட்டதன் விளைவாக தான் அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஈடுபட்டாங்க. ஸோ அந்த அளவிற்கு செய்தி வந்து நிறைய மக்களிடம் போய் சென்றடைந்தது. அதெல்லாம் வந்து ஓகே தான். பட் எதிர்பார்த்த அளவிற்கான மழை அதற்கு அடுத்தடுத்த நாட்களில் பதிவாகலை, அதையும் நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் தீரணும். ஒரு வட சென்னை பகுதிகளில், சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் அந்த காலகட்டத்தில் அந்த அக்டோபர் மாத புயலின் பொழுது கனத்த மழையானது பதிவாக இருந்தது. கடப்பாக்கம் ஏரி மணலிக்கு பக்கத்தில் மணலி சுற்று வட்டார பகுதிகளில் செங்குன்ற மாதிரியான இடங்களிலெல்லாம் சிறப்பான மழை அந்த காலகட்டத்தில் பதிவாக இருந்தது. அதன் பிறகு நவம்பர் மாதத்தில் நம்மளுடைய ஃபெஞ்சல் புயல், அது தொடர்பாக சொல்வதற்கு எதுவுமே இல்லை. அது 26ஆம் தேதி வாக்கிலேயே கொஞ்சம் கரையை நெருங்கும், புதுச்சேரி மற்றும் கடலூருக்கு நெருக்கத்தில் அது வந்து நிலை கொண்டுடும் அப்படிங்கிற மாதிரி கூட நான் எதிர்பார்த்திருந்தேன். ஒரு 15ஆம் தேதி வாக்கிலேயே அது தொடர்பான தகவல்களை நான் வந்து பதிவு பண்ண தொடங்கியிருந்தேன், எழுத்துப்பூர்வமான பதிவாகவும் சரி, குரல் பதிவுகளின் வாயிலாகவும் சரி. அதன் பின்னர் பார்த்திங்கனாக்கா அது கிட்டத்தட்ட அந்த நவம்பர் மாத இறுதியில் தான் அது வந்து கடலோரத்தை வந்து நெருங்கினுச்சு. ஸோ புதுச்சேரி பகுதிகள் வந்து பெனிஃபிட் வந்து அடைஞ்சிது. புதுச்சேரி பகுதிகள்னு இல்லை, அதன் பிறகு அது நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவி பல இடங்களில் கனத்த மழைப்பொழிவை வந்து ஏற்படுத்தியது. அது அதிகமான பாதிப்புகளுக்கு உள்ளான ஒரு பகுதியாக நான் கருதுவது, மாவட்டமாக நான் கருதுவது விழுப்புரம் மாவட்டத்தை தான். ஸோ நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தில் நிறைய விதமான கான்ஃப்ளிக்டை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ புதுச்சேரி மாவட்டத்தில் 400 மில்லிமீட்டர், 480 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகி இருந்தது. ஸோ அங்கே வந்து அந்த ஒரு நாள் தண்ணீர் வந்து தேங்கி நின்றது அப்படிங்கிறதுல வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. அதன் பிறகு விழுப்புரம் பகுதிகளில் அது வந்து அடுத்தடுத்த நாட்களிலும் மழைப்பொழிவை வந்து கொடுத்தது, அதையும் நம்ம வந்து பார்க்கணும். மயிலமில் கூட 50 சென்டிமீட்டர் அளவு மழையானது புதுச்சேரியில் 48 சென்டிமீட்டர் பதிவான நேரத்தில் கூட மயிலத்தில் வந்து கிட்டத்தட்ட 50 சென்டிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது. அதே போல் திண்டிவனம் பகுதிகளிலும் கனத்த மழையெல்லாம் பதிவாகி இருந்தது. அதன் பிறகு அது நகர்ந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலும் கனமழை பொழிவை ஏற்படுத்தி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தாங்கரையிலலாம் 50 சென்டிமீட்டர் அளவு மழைப்பொழிவை ஏற்படுத்தி, தருமபுரி மாவட்டம் அரூர்லலாம் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழைப்பொழிவை ஏற்படுத்தி பல இடங்களில் அது வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தினுச்சு. அது போன இடத்திலெல்லாம் அதிக அளவிலான மழையை கொடுத்து விட்டு சென்றது. இப்போ ஒட்டு மொத்தமாக பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து எக்ஸஸில் தான் இருக்கோம். ஸோ 2024ஆம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழை இயல்புக்கும் கூடுதலான அளவு பதிவானதாக தான் வரலாற்றில் வந்து இடம் பிடிக்கும். பட் எல்லா இடங்களும் பலனடைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கேள்விக்குறி தான். இதை நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். வடகிழக்கு பருவமழை எல்லா ஆண்டிலையுமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பகுதிகளுக்கும் பெனிஃபிட் வந்து கொடுத்தது கிடையாது. இப்போ தென்மேற்கு பருவமழையில் மேற்கு தொடர்ச்சி மழைப்பகுதிகள் பெனிஃபிட் அடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி தான் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்புலாம் பார்த்திங்கனாக்கா இந்த அவலாஞ்சி, அப்பர் பவானி இந்த ரீஜியன்லலாம் பார்த்திங்கன்னா மழை சும்மா வச்சு செய்யும் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில். ஸோ அந்த அளவிற்கான மழையெல்லாம் கூட கடந்த 2 ஆண்டுகளாக நம்மளால் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் பார்க்க முடியல. ஆனால் வால்பாறை சுற்று வட்டார பகுதிகள் அவ்வப்பொழுது பெனிஃபிட் அடைஞ்சிட்டு தான் இருக்குது. அதே போல் அங்கங்கே மழையானது தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் எப்படியும் பதிவாகிடும்னு வச்சுங்களேன். ரொம்ப ஒன்றும் கான்ஃப்ளிக்டான விஷயம்னு கிடையாது. அதே சமயம் தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் குறைந்திருக்கக்கூடிய தருணத்தில் உட்பகுதிகளில் வெப்பசலன மழை பதிவாகுவதன் காரணமாக நமக்கு வந்து ஓரளவிற்கு பெட்டரான ரெயின்ஃபால் வந்து கிடச்சிடுது. பட்டு வடகிழக்கு பருவமழை காலகட்டம் வந்து அப்படி கிடையாது. சுழற்சிகளால் கிடைக்கக்கூடிய மழை, சுழற்சிகளை சார்ந்தே இருக்கக்கூடிய மழை. ஸோ அது எந்த அளவிற்கு கிடைக்கிறதோ அந்த அளவிற்கு தான். சுழற்சிகள் பலன் வழங்கலைன்னா டோட்டல் வடகிழக்கு பருவமழையும் வந்து கொலாப்ஸ் தான். இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். 2016 நீங்கள் ஒரு தடவை ஞாபகம் வச்சுக்கோங்க. இத்தனைக்கு 2016 ஒரு புயல் வேறு தமிழகத்தில் லேண்ட்ஃபால் கூட ஆகிருக்கு. பட் அப்படி இருந்தும் பெரிய அளவில் மழை வந்து பதிவாகலை. ஒரு புயல் கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். 2 புயல் லேண்ட்ஃபால் ஆகிருக்கு 2016. பட் ஆனால் அந்த ஆண்டு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆண்டு கிடையாது. நமக்கு வந்து வரலாறுல இப்போ நம்ம சமீப காலத்தில் பார்த்த ரொம்ப வறட்சியான ஆண்டு அதுதான். எதுக்கு நீ இவ்வளோ விஷயங்களை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இந்த 2024ஆம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழை தொடர்பாக சில பல விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதற்காக தான். ஏன்னா நம்ம நெருக்கத்துக்கு வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் we are in the end அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் 31 வரையில் பதிவாகக்கூடிய அந்த மழை தான். ஏன் 30ஆம் தேதி இரவு வரையில் பதிவாகக்கூடிய அந்த மழைன்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா 31ஆம் தேதி காலை 8:30 மணி வரையில் பதிவாகக்கூடிய அந்த மழை அளவுகள் பட்டியல் தான் வந்து நம்ம வடகிழக்கு பருவமழை பட்டியல்களில் கணக்கில் வந்து வரும். 1ஆம் தேதி காலையில் 31ஆம் தேதி மாலையில் ஒரு மழையானது பதிவானால் கூட அந்த மழை அளவுகள்லாம் வந்து ஜனவரி 1 தான் வந்து கணக்கில் வந்து வரும். அது 2025ஆம் ஆண்டினுடைய குளிர்கால மழை பட்டியலில் வந்துடும். பட்டு வடகிழக்கு திசை காற்றினால் அது கிடைத்தாலும், அதாவது நமக்கு லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன் நகர்ந்து போகிறதுனால கிடைக்கக்கூடிய மழையாக அது இருந்தாலும் அஃப்கோர்ஸ் அது குளிர்கால மழை கணக்கில் தான் எடுத்துக்கொள்ளப்படும். 2025ஆம் ஆண்டுக்கான குளிர்கால மழை பட்டியலில் தான் அது வந்து வரும். ஸோ 2024ஆம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழைங்கிறது 31ஆம் தேதி காலை 8:30 மணி வரையில் மட்டும்தான், அதுக்குள்ளாக பதிவாகக்கூடிய அந்த மழை தான் இந்த கணக்கில் வந்து வரும். ஸோ அப்போ நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம இப்போயே 28ஆம் தேதி ரீச் பண்ணிட்டோம் இல்லையா? இப்போ 27ஆம் தேதியில் நைட்டு ஒரு 11:35 மணிக்கு இந்த காணொலியை பதிவு பண்ண தொடங்கினேன். இப்போயே 11:48 மணி ஆகிடுச்சு. ஸோ 12 நிமிஷம் அதுக்குள்ளே நான் வந்து பேசியிருக்கிறேன்.
பட் மேம்போக்காக தான் சில விஷயங்களை பேசியிருக்கிறோம். அடுத்தடுத்த நாட்களில் நம்ம இன்னும் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்பது தென்கடலோர மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்புகளை தான், டெல்டாவிற்கான மழை வாய்ப்புகளை தான். அதே போல் இலங்கைக்கான மழை வாய்ப்புகளையும் நம்ம கண்டிப்பாக உற்று நோக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சில பகுதிகளை மென்ஷன் பண்ணியும் சொல்லியிருக்கேன். இலங்கையில் நிச்சயமாக கனத்த மழை ஜனவரி மாதத்தில் இருக்கிறது. அதற்கு ஏற்றவாறு இலங்கையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கனாக்கா அவர்களுக்கு நீங்கள் தகவலை தெரியப்படுத்துங்க. இல்லை இலங்கையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த குரல் பதிவை கேட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். இலங்கையில் கனமழைக்கான வாய்ப்பு என்பது ஜனவரி 2025ஆம் ஆண்டு ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் சும்மா சிம்பிளாக ஒரு காணொலி மாதிரி பதிவு பண்ணணும்னு நினச்சேன். அந்த தற்போதைய நிலவரம் தொடர்பாக பதிவு செய்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா ரேடாரில் என்னால் வந்து பெரிய அளவுக்கு ஸ்டாம்ஸை வந்து பார்க்க முடியல. கடல் பகுதிகளில் இருக்குது, பட் நிலப்பகுதிகளில் பெரிய அளவுக்கு இப்போ எதுவும் தென்படலை. ஸோ அதனால் அதை பகிர முடியல. ஸோ நீங்களே உங்களது பகுதியின் நிலவரத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். மழை வாய்ப்புகளை இல்லை அந்த சுழற்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இன்னும் பல பல விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் அதை நீங்கள் வந்து கருத்துரை பகுதியில் பதிவு பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்களில் நமக்கு ஒரு கேப்பு கிடைச்சா கூட நம்ம என்னென்ன மாதிரியான காணொலிகள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா அதையும் நீங்கள் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறேன். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.